Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவிலுடைய வைகாசி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்கள் இதோ. பங்குனி மாதம் பதினேழாம் தேதி முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று மூன்று மாத கொடியேற்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. வைகாசி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பூச்சொரிதல் விழா நடைபெறும். வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் அன்று திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று பால்குடம் எடுத்தல், அக்னி சட்டி, பூப்பல்லக்கு நடைபெறும். வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று பூக்குழி தீ மிதித்தல் விழா நடைபெறும். ஆனி மாதம் மூன்றாம் தேதி அதாவது பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று திருத்தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். ஆனி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று கொடியிருக்கும் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.